இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் லாரன்ஸ் அவர்கள் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல kanchana 4 படம் சம்பந்தமா ஒரு அப்டேட்டை வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நடிகர் sivakarthikeyan அவர்கள் SK 23 படத்துல நடிச்சுட்டு வராங்க. அந்த படத்துல இருந்து ஒரு அபிஷியல் வீடியோ வந்து வெளியாயிருக்கு. இந்த வீடியோ எதுக்காக வெளியாயிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. kanchana 4 படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட இயக்குனர் மற்றும் நடிகர் ரெண்டுமே லாரன்ஸ் அவர்கள் தான். ஆல்ரெடி காஞ்சனா படத்தோட மூணு பார்ட் வந்து வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. அந்த வகையில இப்போ லாரன்ஸ் அவர்கள் kanchana 4 படத்தை எடுக்கிறதுல வந்து கவனம் செலுத்திட்டு வராங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு கூட செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருந்தது. இப்ப என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா, காஞ்சனா படத்துல mrunalthakur வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. இந்த தகவலுக்கு லாரன்ஸ் அவர்கள் தன்னோட எக்ஸல பக்கத்துல என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, நண்பர்கள் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். இது வரைக்கும் kanchana 4 படத்துல யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியா இருந்தது. ஆனா அந்த தகவல் எல்லாமே பொய்யான தகவல். நான் விரைவிலே அபிஷியல் அப்டேட் வந்து வெளியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி லாரன்ஸ் அவர்கள் தன்னோட எக்ஸல் பக்கத்துல வந்து பதிவிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ sivakarthikeyan அவர்கள் SK 23 படத்துல நடிச்சுவாங்க. இந்த படத்தை armurugadoss அவர்கள் தான் இயக்குறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ சென்னையில வந்து நடந்துட்டு வருது. ஆல்ரெடி ஒரு தகவல் வெளியா இருந்தது. இந்த படத்துல vidyutjammwal மற்றும் சஞ்சய் தத் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான villain கேரக்டர்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. இப்ப என்ன தகவல்னு பாத்தீங்கன்னா, vidyutjammwal அவர்கள் வந்து ஒரு முக்கியமான villain ரோல்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்த படக்குழு வந்து அபிஷியலா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து இன்னைக்கு இணையத்துல வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமா முக்கியமான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.